ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு அருமையான வீடியோ தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கான ஒரு திங்ஸோட ப்ரா ப்ராடக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் மக்களே. இது வந்து இந்த இதில் வந்து ஒரு இது நம்மளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. ஃபீட் பண்ணுற பேடு இருக்கு இல்லையா, ஃபீடிங் பேடு அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு பக்கம் பால் கொடுக்கும்போது இன்னொரு பக்கம் ஃபீட், அதாவது இன்னொரு பக்கம் பால் வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு இந்த பேடை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அது வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், தடுக்கலாம். அந்த பேடு தான் இது. இது என்னன்னு பார்த்திங்கன்னா, இது வந்து பேபிக்கு நெயில் கட்ரு தான். நெயில் கட்ரு என்னடா பாக்ஸில் வச்சு இப்படி காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதான் ஒரு நம்மளுக்கு Baby Nail trimmer அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதை வந்து நம்ம சார்ஜ் பேட்ரி போடுற ஒரு இது தான். நம்மளுக்கு வந்து இது வந்து நம்ம ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ண மக்களே. இது வந்து நான் நம்மளுக்கு ஒரு மூணு மூணு இதாட்டு கொடுத்துருக்காங்க. இது க்ளோஸ் மாடல். இந்த பாக்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அருமையாக இருந்துச்சு. மேலே ஓப்பன் டைப்பில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுற ஒரு மெத்தடில் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு திருப்பி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கொடுத்துருக்காங்க மக்களே. கீழேருந்து மேலே ஓப்பன் பண்ணாமல் மேலேருந்து கீழே ஓப்பன் பண்ணி தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. பாக்ஸ் ஃபென்டாஸ்டிக். ஆஃப் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு மாடல் தான். ஒன்று ஆஃபு இல்லைன்னா ஆனு அப்படிங்கிற மெத்தடில் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ நான் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஆன் பண்ணி வச்சுட்டு நம்ம அந்த ட்ரிம் பண்ணுறோம் இல்லையா, கையில் நம்ம நகை ட்ரிம் பண்ணுறோம் இல்லையா, அது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப, அதாவது நம்ம நம்ம நகத்துக்கு எதுவுமே இதாகாது. நல்லா அழுத்தி வைக்கும்போது ஸ்டாப் ஆயிடுது. நம்ம நகத்தையே அழுத்தி வைக்கும்போது ஸ்டாப் ஆயிடுது, ஆன் ஆஃப் அப்படின்னு. இது வந்து கழட்டி எடுத்துக்கலாம் மக்களே. கழட்டிட்டு நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதாவது ஜீரோ டூ த்ரீ அப்படின்னு அந்த பாக்ஸில் லாஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கேன். இது வந்து செகண்டு ஃபோ செகண்டு தேர்டு ஃபோர்த்து ஃபோ ஃபஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு நாலு டைப் கொடுத்துருக்காங்க. இப்போ போட்டிருந்த கேமில் அது வந்து தேர்டு மூணாவது டைப்பு. ஃபஸ்ட்டில் இருக்குல்ல அதுதான் ஃபஸ்ட்டு டைப்பு. இது வந்து ரெண்டு நான் தான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி மாற்றினேன் மக்களே. இதுதான் ஃபஸ்ட்டு. நம்மளுக்கு அந்த ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப குட்டியாக இது பண்ணி விடும். இப்போ நான் கையில் எடுத்தது வந்து கொஞ்சம் அந்த கல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கல், நம்ம கையில் உரசுனா நல்லாவே அது நகத்தை இது பண்ணி விடுது. நாங்கள் நம்ம கைக்கெலாம் பண்ணுனா நம்ம கைக்கு பண்ணுனா ஒரு எஃபெக்ட்டும் இல்லை மக்களே, ஒன்றுமே தெரியல. நம்ம நகம் என் என்ன பண்ணாலும் அது அப்படி தான் இருக்குது. நல்லா அழுத்தி வைக்கும்போது ஸ்டாப் ஆயிடுது. அதுதான் ஒரு குழந்தைங்களுக்கு, குட்டி குழந்தைங்களுக்காக எப்படி அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நல்லா அழுத்தும் போது அது நின்றுது பார்த்துக்கோங்க. அப்புறம் ஆன் பண்ணணும் கிடையாது, ஃப்ரீயாக விட்டால் அதுவே இதாகிடுது. இப்போ பார்த்தீங்களா, இதுதான் லா இதுதான் லாஸ்ட்டு கல். கல்லுலேயே நல்லா அந்த ஹெவி கல்லுன்னு சொல்லுவோம்ல, கூர்மையான கல் இதுதான். ஃபஸ்ட்டு கல் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரெண்டாவது மீடியம், அதுக்கு மூணாவது கொஞ்சம் இது நல்லா இதாக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. அது வந்து நகத்தை ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது. அதனால் நான் வந்து மூணாவது கல் தான் வச்சுருக்கேன். மூணாவது ஃபஸ்ட்டு மூணாவது கல் தான் வச்சுருந்தேன் மக்களே. இப்போ வந்து ஒன்று ஒன்றா ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம இந்த பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் கிளியராகவே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா இந்த ஃப்ரண்ட் அண்ட் பேக் எப்படி இருக்குன்னு. நான் இந்த பாக்ஸை தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட சொன்னேன். நம்மளுக்கு பாக்ஸில் எவ்வளோ டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்களோ அவ்வளோ டீட்டெயில்ஸாக பாக்ஸில் நல்லா நீட்டாக கொடுத்துருக்காங்க மக்களே. இது வந்து நம்மளுக்கு ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி சம்திங் கிட்ட வருது பார்த்துக்கோங்க. இதோட ரேட்டு ஆயிரத்தி நானூற்றி சம்திங், நானூற்றி அதில் உங்களுக்கு ரேட்டு காமிக்கேன். தெரியுதான்னு தெரில, கொஞ்சம் மங்கலாக தான் தெரியுது மக்களே. ஆயிரத்தி சில்லறை கிட்ட வருது உங்களுக்கு. இது இந்த மாதிரி குவாலிட்டி நீங்கள் பார்த்தாலே அவ்வளோ வந்துடும் மக்களே. இந்த போட்டிருக்காங்க இல்லையா, ஜீரோ டு த்ரீ மந்த்து, அப்புறம் three three to four month, four அப்படின்னு ஒரு வயசு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுற ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க மக்களே.
நல்லாவே ஒர்க் ஆகுது. அதுவும் குழந்தைங்க கையை கையில் வந்து நம்ம அந்த நெயிலை இது பண்ணி எடுக்கும்போது ரொம்பவே ஒர்க் ஆகுது மக்களே. நான் ஒர்க் பண்ணி பார்த்து தான் சொல்கிறேன். என்னோடய ஃபோ என்னோடய பாப்பாவுக்கு கையில் ஃபுல்லாக நகம். அந்த நகத்தை வந்து என்ன பண்ணுறது இல்லை, சைடெல்லாம் நிறைய நகம். அதே இதை வச்சு தான் மக்களே நல்லா ஸ்வைப் பண்ணி விட்டோம். உண்மையிலே நல்லாயிருக்கு. இது வந்து பேபி நெயில் ட்ரிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் மக்களே.